புதிய தலைமை பயிற்சியாளராக சௌரவ் கங்குலி நியமனம், டிசம்பர் முதல் பதவியேற்பு. இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டனும் bcci முன்னாள் தலைவருமான சௌரவ் கங்குலி தனது கிரிக்கெட் பயணத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளார். இந்தியாவில் பல்வேறு முக்கிய பொறுப்புகளில் இருந்து வந்த கங்குலி தற்போது வெளிநாட்டு தொடர்களிலும் தனது கால் தடத்தை பதித்துள்ளார். தென்னாப்பிரிக்காவில் நடைபெறும் SA 20 T20 cricket தொடரில் பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ் அணியின் புதிய தலைமை பயிற்சியாளராக கங்குலி நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நியமனம் கங்குலியின் முழுநேர பயிற்சியாளர் பயணத்தை தொடக்கமாக அமைவதோடு SA 20 league தொடரில் வரலாற்றில் ஒரு இந்திய தலைமை பயிற்சியாளராக பொறுப்பேற்பது இதுவே முதல் முறையாகும். இந்திய கிரிக்கெட்டில் ஒரு ஆக்ரோஷமான கேப்டனாக வலம் வந்து அணியின் முகத்தையே மாற்றியமைத்தவர் பெருமைக்குரியவர் கங்குலி தான். 2008இல் சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு அவர் பெரும்பாலும் bcci தொடர்பான நிர்வாக பொறுப்புகளையே கவனம் செலுத்தி வந்தார். பெங்கால் கிரிக்கெட் சங்கத்தின் தலைவராகவும் பின்னர் 2019 முதல் 22 வரை bcci தலைவராகவும் பணியாற்றியுள்ளார். கடந்த ஆண்டு பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ் அணியின் தாய் நிறுவனமான JSW sports நிறுவனத்தின் கிரிக்கெட் இயக்குநராக கங்குலி நியமிக்கப்பட்டார். இந்த நிறுவனம் ipl மற்றும் மகளிர் பிரீமியர் லீக் தொடர்களில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் இணை உரிமையாளராகவும் உள்ளது. 2019 டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் ஆலோசகராக பணியாற்றிய அனுபவம் அவருக்கு இருந்தாலும் ஒரு முழு நேர தலைமை பயிற்சியாளராக பொறுப்பேற்பது இதுவே முதல் முறையாகும். பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ் அணி இதுவரை SA 20 தொடரில் ஒரு கவலையான முடிவுகளையே சந்தித்துள்ளது. முதல் சீசனில் லீக் சுற்றில் புள்ளி பட்டியலில் முதலிடம் பிடித்தது. இறுதிப் போட்டி வரை முன்னேறியது. சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்ன் கேப் அணியிடம் தோல்வியை தழுவியது. அதன் பிறகு 23-24 மற்றும் 24-25 ஆகிய இரண்டு சீசன்களிலும் அந்த அணி ஐந்தாவது இடத்தையே பிடித்தது. பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற தவறியது. இந்த சூழலில் இங்கிலாந்து அணியின் முன்னாள் வீரர் ஜொனாதன் ட்ராட்டுக்கு பதிலாக கங்குலியை தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். கங்குலியின் அனுபவம், புதிய அணுகுமுறை மற்றும் மனப்பான்மை அணியின் தலையெழுத்தையை மாற்றி இந்த முறை கோப்பையை வெல்லும் என்ற பெரும் நம்பிக்கையை அணி நிர்வாகத்திற்கு அளித்துள்ளது. மேலும் தென்னாப்பிரிக்காவின் மற்றொரு ஜாம்பவான் பந்து வீச்சாளரான ஷான் பொல்லாக் உதவி பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இது அணிக்கு கூடுதல் பலத்தை சேர்த்துள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.